ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் ரொம்ப ஆர்வமாக 10 மணிக்கு ப்ரொமோ வருமே அப்படின்னு சொல்லி 10 மணிலேருந்து வெயிட் பண்ணிருக்கேன். ப்ரமோ நம்ம மகாநதிக்கு வரல. மகாநதிக்கு மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில சீரியல்ஸ்க்கும் வரல. சின்ன மருமகள் அந்த மாதிரி ஒரு சில சீரியல்ஸ்க்கு வராமல் தான் இருக்குது. நம்மளோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக மகாநதி தானே, அதனால தான் எந்தெந்த சீரியலுக்கு வந்துச்சு எந்தெந்த சீரியலுக்கு வரல அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் பார்த்தேன். ஒரு சில சீரியல்ஸ்க்கு வராமல் தான் இருக்குது. என்னடா இது ப்ரமோ வரும்னு பார்த்தா ப்ரமோ விடாமல் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வீக்லி 5 டேஸ் தான் நம்ம சீரியல் பார்க்குறோம். அடுத்த 2 டேஸ் வந்து சீரியல் இல்லை அப்படிங்கிறதே ஒரு இதுதான். அதனால் ப்ரமோக்காக ரொம்ப ஆர்வமாக இந்த சண்டே காலையில் காத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் ப்ரமோ வராமல் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் பண்ணுறோம். ஏதாவது ஒரு வாரம் மட்டும்தான் விடுவானுங்க. இன்றைக்கும் ப்ரமோ வரலை. என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு பக்கம் பதட்டம் பயம் இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு நம்ம பதட்டம் பயன்றதை தாண்டி கிருஷ்ணா ஃபேமிலி தான் ஆக்குபை பண்ணுவாங்க மோஸ்ட்டாக ஸ்க்ரீன் ப்ளே அப்படின்றது. ஏன்னா அவங்க இங்கே இருக்காங்க இல்லையா, அவங்களால வர பிரச்சனை, க்ரியேட் ஆகிற ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் சால்வ் பண்ணுறது அந்த இதில் தான். எப்படி சொல்கிறது, காவேரிக்கு அவங்களால கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வரலாம். இப்போது சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு போனால அந்த பொண்ணு சிந்து, அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வர மாதிரி க்ரியேட் ஆகிற மாதிரி அவங்களால, அதுக்கு பாட்டி சித்தி இவங்கெல்லாம் ரியாக்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி தான் ட்ராக் மூவ் ஆகும்னு நினைக்கிறேன். கங்காவும் அந்த சிந்து அந்த பொண்ணு கோவிலில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஷூட்டிங் வந்து எடுத்திருந்தாங்க. ஆனால் அது டெலிகாஸ்ட் ஆன மாதிரியே தெரியல. மேபி அப்கமிங்கில் அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ப்ரமோ ஏன் இன்னும் வரலை? ஒரு வேளை ஷூட்டிங் போயிட்டுருக்கிறதுனால அந்த சீக்வன்ஸ், ப்ரமோக்கான சீக்வன்ஸ் வந்து இன்னும் எடிட்டிங் பண்ணலையா என்னன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி ப்ரமோ வரலை அப்படின்னா மண்டே அன்னைக்கு கண்டிப்பாக ப்ரமோ ரிலீஸ் பண்ணிடுவாங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன? இன்றைக்கி ப்ரமோ ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான் நினைக்கிறேன்.